அன்பின் வடிவங்களே, நீங்கள் தளர்ந்து பலவீனமாகும் ஒரு காலம் வரும். அப்போது, ஓ இறைவா, அனைத்தும் என் சக்திக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது, எந்த முயற்சியும் செய்ய இயலாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், தயை கூர்ந்து எனக்கு சக்தியை கொடு என்று பிரார்த்திக்க வேண்டும். முதலில் இறைவன் தூரத்தில் நின்று உங்கள் முயற்சியை ஒரு தேர்வு அதிகாரி மாணவர்கள் தேர்வு எழுதுவதை பார்ப்பது போன்று பார்த்து கொண்டிருப்பார். பிறகு புலன் இன்பங்கள் மேல் பற்றை விடுத்து தன்னலமற்ற சேவை செய்யும் போது இறைவன் உங்களிடம் நெருங்கி வருவார். சூரியனைப் போல மூடியிருக்கும் கதவுக்கு வெளியே அவர் காத்து கொண்டிருப்பார். ஒரு வீட்டு வேலைக்காரன் தன் எஜமானனின் உரிமைகளை கருத்தில் கொண்டு தன் தகுதியை அறிந்து எப்படி கதவை வேகமாக தட்டமாட்டானோ அதுபோன்றே இறைவனும் கதவை தட்டாமல் வெளியே காத்திருப்பார். ஒருவர் கதவை சிறிது திறந்ததும் சூரியனைப் போல கடவுளும் உள்ளே நுழைந்து இருளை உடனே நீக்கி விடுவார். ஆகவே தேவைப்படுவதெல்லாம் பிரார்த்தனை செய்வதற்கான விவேகமும் இறைவனை மறவாதிருக்கும் ஆன்மீக ஞானமும் தான்.